இந்த ஈவெண்ட்ல ரொம்ப முக்கியமான விஷயம் தான் சாம்பியன்ஷிப்போட பெஸ்ட் பாக்ஸர். இந்த ஈவெண்ட்ல ஒரு best boxer Sai Sriram S B F. Sai Sriram clap பண்ணுங்க. முக்கியமான ஒரு இது இதுதான். Sai Sriram S B F best boxer goes to Sai Sriram S B F. நீங்களே கிளாப் பண்ணுங்க அப்படி பாக்ஸர்.
அவ்வளோதான், அவ்வளோதான். இருங்க, இவங்க முடிஞ்சோடனே இறங்கிட்டோம்.
ஆ மிக முக்கிய வெற்றி பெற்ற அணிக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மிக முக்கியமான விஷயம், சவுண்ட் பார்ப்போம் வருதா இல்லையா அப்படின்னு. Overall championship goes to P A V Chennai, first place.
திருவள்ளூரா?
வெற்றி பெற்ற அணி பயிற்சியாளர் மற்றும் குத்துச்சண்டை வீரர்கள் ஒரு சிலர் வந்து இந்த கோப்பையை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். குமார்னா இங்க கை கட்டுறாங்க பாருங்க. எல்லாம் குமார்னா இங்க கை கட்டுங்க.
கை தட்டு,
குமார்னா இங்க கை கட்டுங்க, எல்லாம் கை கட்டுறாங்க பாருங்க உங்க ஃபேன்ஸ்லாம். Overall championship goes to P A V Chennai. வெற்றி பெற்ற அணிக்கு நம்முடைய மதிப்பிற்குரிய சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அண்ணன் எஸ் ஆர் ராஜா அவர்கள் கோப்பை மற்றும் பரிசு தொகையை அளித்து சிறப்பிக்கிறார்.
கை தட்டுங்க, கை தட்டுங்க, உற்சாகம் பண்ணுங்க.
பரிசு தொகையாக முப்பதாயிரம் ரூபாய் அளித்து சிறப்பிக்கப்படுகிறது. வெற்றி பெற்ற வீரர்களுக்கும் அணிக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கடைசியாக போட்டியில் கலந்து கொண்ட
Overall championship fourth place goes to A B K. A B K boxers and coaches. A B K coach boxers வாங்க, ஸ்பீடா வாங்க சார்.
கை தட்டுங்க, கை தட்டுங்க அவங்களுக்கும்.
Overall championship goes to A B K. Fourth place. வெற்றி பெற்ற வீரர்களுக்கும் பயிற்சியாளர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கிளாப் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்க. உங்க ஏபிகே கிளப் நீங்களே கிளாப் பண்ண மாட்டீங்க. அடுத்தபடியாக overall champion fifth place fifth place Saravanan Boxing Foundation. Overall championship goes to S B F. Coach and manager please.
Sai மேல போ, மேல போ.
ஒரு நான்கு பேர் மட்டும் வாங்கப்பா.
வந்து வேடிக்கை மட்டும் தான் பாப்பீங்க.
மணி பல்பு எங்க இருக்காங்க? Overall championship fifth place goes to Saravanan Boxing Foundation Tambaram. Clap பண்ணுங்க. தாம்பரம் அடிச்சிருக்கு. தாம்பரத்தில் நடத்தி இந்த பிளேஸ்மெண்ட் பண்றது பெரிய விஷயம். நல்லா பிக் கிளாப். வெற்றி பெற்ற வீரர்களுக்கும் பயிற்சியாளர்கள் மற்றும் அணிக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சைக்கிள் சேலையூர் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகின்ற யாருக்கு? ஜிஷ்ணு சைக்கிள் தானே?
சார் இருக்காங்க சார்.
இந்த ஈவெண்ட்ல ரொம்ப முக்கியமான விஷயம் தான் சாம்பியன்ஷிப்போட பெஸ்ட் பாக்ஸர். இந்த ஈவெண்ட்ல ஒரு best boxer Sai Sriram S B F. Sai Sriram clap பண்ணுங்க. முக்கியமான ஒரு இது இதுதான். Sai Sriram S B F best boxer goes to Sai Sriram S B F. Best boxer மகளிருக்கான கேர்ள்ஸ்ல best boxer girls best boxer Bhavana T N T. The best boxer goes to woman boxer Bhavana T N T. Bhavana ஓடியம்மா.
Best boxer woman boxer Bhavana T N D boxer clap பண்ணுங்க எல்லாம்.
வேற எத்தனை கிட்ட இதுக்கு மேலாம் ரொம்ப சின்ன வேலைக்கு வரும்.
இது ஒரு காட்சி போட்டி. இதன் பிறகு இறுதிப் போட்டி நடைபெறும். Round one. இது காட்சி போட்டி. இரண்டு நிமிடங்கள் ஒரே ஒரு ரவுண்ட் மட்டும் நடைபெறும். ஒரே ஒரு சுற்று மட்டும் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரிசல்ட் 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 வாங்க. ரெட் ப்ளூ வாங்க. இந்த போட்டி காட்சி போட்டி என்பதால் இருவரும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. Both of winning. அடுத்த போட்டி சீனியர் ஆடவர்களுக்கான போட்டி. எண்பத்தி ஒன்றிலிருந்து தொண்ணூத்தி.
அகரம் சிசி உடைய நிகழ்ச்சியை நடத்திய தம்பி கார்த்திக் அவர்களுக்கு மாநகர கழக செயலாளர் அவர்கள் பாராட்டுகளை தெரிவித்து சால்வை அணிவிக்கிறார். நம்ம தோழர்கள் கொஞ்சம் முன்ன பின்ன நில்லுங்க, வர்றவங்க போறவங்களுக்கு வழி விட்டு எல்லாம் கரெக்டா
கிளாப் பண்ணுங்க, எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. Thank you sir, thank you very much.
guy தட்டுங்க. இது பத்தாது, இவ்வளவு பெரிய கூட்டத்துல இந்த கைத்தட்டு பத்தாது. நிகழ்ச்சியை நடத்திய தம்பி கார்த்திக் அவர்கள் சிறப்பு விருந்தினர்களுக்கு மரியாதை செய்கின்றார். ஆளாளுக்கு ஒருத்தருக்கு போடுங்க, லேட் பண்ணாதீங்க.
வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படுக படப்போகிறது. ஒவ்வொரு போட்டியாளரையும் சொல்லுகிறோம், கரவொலி எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். மூன்றாவது பரிசை பெறுகின்ற செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்த அகரம் சிசி மூன்றாவது பரிசை பெற்றிருக்கிறார்கள்.
Overall championship goes to Agaram Boxing Club. Boxers and coaches வந்து அந்த கப் எடுத்துக்கோங்க. Agaram Boxing coach and students. Overall championship third place goes to Agaram Boxing Club.
கை தட்டுங்க. சுத்தி நிக்கிறவங்கள சும்மா இருக்கீங்க.
வெற்றி பெற்ற அணிக்கு நம்முடைய மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எஸ் ஆர் ராஜா அவர்கள் வெற்றி பெற்ற கோப்பையை அளித்து சிறப்பிக்கிறார். கிளாப் பண்ணுங்கப்பா. எல்லாம் எல்லாம்
கை தட்டிக்கிட்டே இருங்கப்பா. கை தட்டுறது ஒரு உடற்பயிற்சி தான்.
அகரம் பாக்ஸிங் கிளப்க்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். Agaram coach and best wishes.
வாங்க வாங்க, வெளியே வாங்க, மகிழ்ச்சியா சென்று வாருங்கள். இரண்டாம் பரிசு சொல்றீங்களா? இரண்டாவது பரிசு சிசிபிசி.
Overall championship goes to Chennai Corporation Boxing Club. Coach and boxers, please.
கை தட்டுங்க, கை தட்டுங்க.
Second place, overall championship second.
இவ்வளவு பேர் இருக்கீங்க, கர ஒளி பத்தல. வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
Overall championship goes to Chennai Corporation Boxing Club. வெற்றி பெற்ற அணிக்கு எங்களுடைய மதிப்பிற்குரிய எஸ் ஆர் ராஜா அவர்கள் கோப்பை அளித்து சிறப்பு. பாப்பா சிசிபி.